தமிழ்நாட்டில் மத கலவரங்களை தூண்ட துடிக்கும் இரண்டு ஆதீனங்கள். சங்கிகளின் மதவாத அரசியலுக்கு தூபம் போடும் மதுரை ஆதீனம் கடிவாளம் போடுமா தமிழ்நாடு அரசு? மத தலைவர்கள், மடாதிபதிகள், கார்பரேட் சாமியார்கள் என்ற பெயரில் மத கலவரம் தூண்டும் பேச்சுக்களை பேசுபவர்கள் முன் சட்டம் கை கட்டி வேடிக்கை பார்ப்பதா? வடவர் மத ஆதிக்கத்தை எதிர்த்து தமிழர் சமய வழிபாட்டு உரிமையை காத்திட உருவாக்கப்பட்ட ஆதீனங்கள் இன்று ஹிந்துத்துவ கும்பலிடம் விலை போனது எப்படி? வடவர் மத ஆதிக்கத்தை எதிர்த்து தமிழர் சமய வழிபாட்டு உரிமையை பாதுகாத்திட உருவாக்கப்பட்ட ஆதீனங்கள் இன்று ஹிந்துத்துவ கும்பலிடம் விலை போனது எப்படி? ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய இந்த பகவதி லட்சுமணன் பச்சை பொய்ய பேசுற ஒருத்த வந்துட்டு ஆதீனமா இருக்கிறது தகுதி உள்ள நபரா? இந்த பகவதி லட்சுமணனை உடனடியாக கடுமையான சட்டத்தின் கீழே வந்து கைது பண்ணிருக்க. முழுக்க முழுக்க சனாதன ஹிந்துத்துவாவுடைய அடியாட்கள் எல்லாமே இன்னைக்கு ஆதீனங்களை சுத்தி இருக்கிறாங்க. இன்னும் வெளிப்படையா சொல்றேன், இந்த பகவதி லட்சுமணனை போட்டு தள்ளு முடிவு பண்ணாக்கா நீங்க உழைக்கவே தேவையில்ல. வேலை வேலைக்கு பாதாம் முந்திரியோட உங்களுக்கு திங்கிறதுக்கு வந்துடுது இல்ல, அப்புறம் அதை பொத்திக்கிட்டு தின்னுட்டு ஒரு வாரத்துல உக்காந்துக்கிட்டு இந்த செய்திகள் குறித்துதான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்ய தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது மதவாத அரசியலை உண்டாக்கி அது மூலியமாக தங்களுடைய ஹிந்துத்துவ அரசியலை வந்துட்டு ஆட்சியை பிடிக்க வைத்து அதன் மூலியமாக சனாதன அதிகாரத்தை வந்துட்டு தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காக ஹிந்துத்துவ சங்கி கும்பல்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பலவிதமான முயற்சிகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த முயற்சிகள் தமிழ்நாட்டுல பெருமளவுக்கு கை கொடுக்கல அப்படின்றதுனாலேயே பல விதங்களையும் பாத்தீங்கன்னாக்கா ஆதீனங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு முடிவு செய்து அதுக்கான செயல் திட்டங்கள்லாம் செய்ததெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஏற்கனவே பல விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி ஹிந்துத்துவ சங்கி கும்பலிடம் விலை போன ஆதீனங்கள்ல முக்கியமான ஆதீனம் யாருனாக்கா இப்போது மதுரை ஆதீனத்தின் 293வது ஆதீனமாக இருக்கக்கூடிய ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய இந்த பகவதி லட்சுமணன். இந்த பகவதி லட்சுமணன் பாத்தீங்கன்னாக்கா மதுரை ஆதீனத்துக்குள்ள வந்து ஆதீனமா பொறுப்பேற்றுக் கொண்டதுக்கு அப்புறமேட்டு இதற்கு முன்னால் 292வது ஆதீனமாக இருந்த ஐயா அருணகிரி பல விஷயங்களும் நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள மதவாத அரசியல் வந்துட்டு இருக்கக்கூடாது, மத நல்லிணக்கம் இருக்கணும், இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து மத நல்லிணக்கத்தை பேணி காத்துக்கிட்டே வந்தாரு. குறிப்பாக ஐயா நாகூர் ஹனீஃபா அவர்களிடம் மிக பெரும் அளவுல நட்பு பாராட்டினாரு. அது மட்டும் இல்லாம திருக்குரானுடைய அத்தனை வசனங்களையும் வந்துட்டு சொல்லக்கூடியவரா இருப்பாரு. அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு பேசக்கூடிய ஒரு விதத்தில் நல்ல மனிதராகவே அவர் வந்து வாழ்ந்து காட்டினாரு. அவர் வந்து பண்ண மிகப்பெரிய தப்பு மதுரையுடைய 293வது ஆதீனமாக அந்த நித்யானந்தா பொம்பளை பொறுக்கி பையன் அவனை கொண்டாந்து நிறுத்தினது. அதுக்கப்புறமேட்டு அவருடைய பேர் வந்துட்டு பெருமளவு நாறி போச்சு. இந்த விஷயத்துல ஏன் நித்யானந்தா பேரையும் சேர்க்கிறன்றது பின்னாடி வந்துட்டு வரும். அதுக்கப்புறமேட்டு நித்யானந்தாவால அங்க மதுரை ஆதீனத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நித்யானந்தாவாலையும் நித்யானந்தா சீடர்களால் ஏற்பட்டதுக்கு அப்புறமேட்டு அப்போது மதுரை ஆதீனமாக இருந்து ஐயா அருணகிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா பல விதங்கள சட்ட போராட்டங்கள் நடத்தி நித்யானந்தா குரூப்பை வந்துட்டு வெளியேற்றினாங்க. அதுக்கப்புறமேட்டு இளைய ஆதீனம் யாருமே இல்லாத இருந்த சூழல்ல தான் அவருடைய மறைவின் போது வந்து பாத்தீங்கன்னாக்கா 293வது மதுரை ஆதீனமாக ஞான சம்பந்த தேசிக சுவாமிகள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய இந்த பகவதி லட்சுமணன் அப்படின்ற நபர் வந்துட்டு வந்தாரு. இந்த பகவதி லட்சுமணன் வந்ததுக்கு அதுல இருந்தே பாத்தீங்கன்னாக்கா மதுரை ஆதீனத்தில் இருந்தக்கூடிய மத நல்லிணக்க விஷயங்கள் எல்லாமே கெட்டு போச்சு. கிட்டத்தட்ட இந்த ஞான சம்பந்த தேசிகன்ற பகவதி லட்சுமணன் பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க சங்கிகளால் வார்த்தெடுக்கப்பட்ட நபராகவும் சனாதனம் முக்கியமாக வலியுறுத்தக்கூடிய சமஸ்கிருத ஆதிக்கத்தையுமே பெருமளவு புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு கேடுகட்ட நபர். அதை விட கேடுகட்ட விஷயம் என்னன்னாக்கா எந்த நேரமும் மதவாத அரசியலை பேசிக்கொண்டு ஹிந்துத்துவ கும்பல் பேசக்கூடிய அதே ஹிந்து, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஆதீனங்கள் எல்லாமே சைவ சமய வழிபாட்டு உரிமையை குறித்து தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கேடுகட்ட பையன் வந்ததுக்கு அப்புறமேட்டு சைவ சமய வழிபாட்டு உரிமைகளை குறித்து எல்லாம் பேசுவதை விட்டுட்டு எப்பொழுதும் ஹிந்துத்துவ கும்பல் அவர்களுடைய மதவாத அரசியலுக்கு தீனி போறோம். அப்படி ஒரு கேடுகட்ட அந்த மதவாத, ஏன்னா இந்த ஆளுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இவனுக்கும் சரி, இவன் இப்ப பேசியிருக்கான் பாத்தீங்களா இந்த அயோக்கிய பையன், அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னை கார் விபத்தின் மூலம் கொல்ல சதி அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக ஒரு பொய்ய சொன்ன இந்த கேடுகட்ட பொறுக்கி பையன். இவனுங்களெல்லாம் அப்படிதான் சொல்ல வேண்டிய. ஏன்னா ஒரு ஆதீனம் அப்படின்றதுக்கான எந்த ஒரு இலக்கணமுமே இல்லாம சமய தலைவர்கள் அப்படின்றவங்க எப்படி இருக்கணும், குறிப்பிட்ட ஒரு மதத்தை மட்டும் பார்க்க எல்லா மதத்திலையும் இருக்கக்கூடிய மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடியதாக மத மோதல்கள் வராம இருக்குது, மக்களை வந்துட்டு அன்பால் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் தான் ஆதீனங்களாக இருக்க தகுதி உடையவர்கள். ஆனா இப்போது 293வது ஆதீனமா இருக்கக்கூடிய இந்த பகவதி லட்சுமணன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே வந்துட்டு ஆதீனமாக இருப்பதற்கு தகுதியற்ற ஒரு நபர். அந்த கார் விபத்து வந்து பாத்தீங்கன்னா தற்செயலாக நடந்த ஒரு விபத்து. அதுல குறிப்பாக இந்த பகவதி லட்சுமணனுடைய கார் டிரைவர், ஓகே, ஏன்னா இவனை வந்துட்டு நம்ம ஆதீனம்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, பகவதி லட்சுமணன் தான் இவன் பேரு. இந்த அயோக்கிய பையனுடைய கார் டிரைவர் வந்துட்டு வேணும்னு வேகமா ஓட்டிட்டு போய் இன்னொரு பக்கம் ரோட்ல இருந்து வந்த கார் மேல உரசிட்டு போயிட்டு இந்த பகவதி லட்சுமணன் என்ன சொல்ற, குல்லா போட்டவங்களும் தாடி வச்சவங்களும் தன்னை கொலை செய்ய சதி செய்யறாங்க, இவன் இந்த கொலை செய்ய சதி செய்யறாங்க அப்படின்னு சொன்ன பேச்சுக்கு முன்னாடி தர்மபுர ஆதீனம் வந்து பேசுறாரு.
இந்த பகவதி லட்சுமணன் வந்து கொல்றதுக்கு வந்துட்டு பெரிய சதி நடக்குதுன்னாங்க. தர்மபுரம் ஆதீனம் பேசின அந்த அயோக்கியத்தனமான பேச்சை வச்சுக்கிட்டு தான் இந்த பகவதி லட்சுமணன் குரூப் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய கட்டுக்கதைகளை கட்டி இஸ்லாமியர்கள் தான் தன்னை கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பச்சை பொய்ய வந்து சொல்ற, இப்படி பச்சை பொய்ய பேசுற ஒருத்த வந்துட்டு ஆதீனமா இருக்கிறது தகுதி உள்ள நபரா? இவனுங்களை தூக்கி அந்த பதவி வந்து தூக்கி போட்டுட்டு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கணும், இந்த பகவதி லட்சுமணனை உடனடியாக கடுமையான சட்டத்தின் கீழே வந்து கைது பண்ணிருக்கணும். மத மோதலை உருவாக்குறது, இரண்டு பிரிவினர் கீழே மோதல் உருவாக்குற மாதிரி பேசுறது, மத நல்லிணக்கத்தை எதிராக பேசுறதுன்னு சொல்லிட்டு அனைத்து விதமான தேச விரோத வழக்குகளையும் இந்த பகவதி லட்சுமணன் மேல போட்டு இவனை உள்ள தூக்கி போட்டிருக்கணும் தமிழ்நாடு அரசு. ஆனா என்ன பண்ணாங்க, இவங்க கார் டிரைவர் மேல மட்டும் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறது அப்படின்றது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். அதுவும் அந்த பகவதி லட்சுமணனுடைய காரை ஓட்டிட்டு வந்தான் இல்லைங்களா அந்த டிரைவர், இவன் வந்து என்ன சொல்றான் அந்த பேட்டியில வந்துட்டு அந்த இடத்துல வந்து பேரிகார்டு எல்லாம் அடிச்சு உடைச்சுக்கிட்டு வந்தாங்க. ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜ் காவல்துறை வெளியிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளிப்படையா தெரியுது, அந்த மாதிரி எந்த ஒரு பேரிகார்டு எதுவும் இல்லை. ஏதாவது வந்துட்டு ஆதீனத்துடைய கார் தான் வந்துட்டு அதிவேகமா போய் அந்த கார் மேல வந்து மோதுற அளவுக்கு போயிருக்குது அப்படின்னு கூட இவனுங்க அப்படியே கட்டுக்கதைகளை திரித்து புல்லா போட்டவர்களும் தாடி வைத்தவர்கள் தான் இந்த மாதிரி பண்ணாங்க. ஏற்கனவே பகல்காம் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான பதட்டம் வந்து நாடு முழுக்கவே சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கும் போது இந்த கேடுகட்ட அயோக்கிய பையன் மதுரை ஆதீனத்தோட 293வது ஆதீனமாக இருக்கக்கூடிய இந்த பகவதி லட்சுமணன் இந்த அயோக்கிய பையன் மத பதட்டத்தை இந்தியா முழுக்கவுமே பகல்காம் தாக்குதல் மூலியமாக மிகப்பெரிய மத பதட்டம் உண்டாகி பல மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் தாக்கப்பட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் அந்த மாதிரி சம்பவங்கள் வந்துட்டு நடக்கவே இல்லை. ஒரு சில சில்லறைகள் தான் வந்துட்டு சிறுபான்மையினருக்கு எதிராக வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க இவன் வந்துட்டு எப்படி தமிழ்நாட்டுல மட்டும் இப்படி அமைதியா இருக்கலாம்னு சொல்லிட்டு சங்கிகள் நினைத்து கொண்டிருக்க அந்த சங்கிகளுடைய பேச்சுக்கு அச்சாரம் போடுவது போல இவன் இந்த மாதிரி பேசியிருக்கிறான். மதுரை ஆதீனத்து பக்கத்துல நின்னு பேசிட்டு இருந்தான் இல்லைங்களா அந்த கார் டிரைவர் செல்வகுமார், அவன் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஆள் இல்ல. திருப்பரங்குன்ற பிரச்சனையிலே முக்கியமான காரணமே இந்த செல்வகுமார்ன்ற அயோக்கிய பையன் தான். இவன் தான் வந்துட்டு இந்த பிரச்சனையை முழுக்க முழுக்க தூண்டி விட்டுருக்கிறான். இந்த செல்வகுமார் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்து முன்னணியுடைய மதுரை மாவட்ட செயலாளரா இருந்திருக்கிறான். அதுக்கு அப்புறமேட்டு அதே பிரஸ் மீட்ல பகவதி லட்சுமணுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒரு அயோக்கிய பையன் இருந்தான். அவன் பேரு சந்தோஷ்குமார். அவன் வந்து பக்க RSS காரன். குறிப்பாக இந்து இளைஞர் எழுச்சி பேரவை அப்படின்ற பேர்ல RSS உடைய துணை அமைப்பை வந்து நடத்திட்டு இருக்கிறான். இவனுங்க தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல மத கலவரத்தை தூண்டுற அளவு பேசியிருக்காங்க. இந்த மாதிரியான கும்பல் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஆன்மீகவாதிகள் பக்தர்கள் அப்படின்ற பேர்ல முழுக்க முழுக்க சனாதன ஹிந்துத்துவாவுடைய அடியாட்கள் எல்லாமே இன்னைக்கு ஆதீனங்களை சுத்தி இருக்கிறாங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல சமூக நீதி பேசக்கூடிய அத்தனை ஐயா குன்றக்குடி, இப்ப இந்த பகவதி லட்சுமணன் பேசினா பாத்தீங்களா, அதே கூட்டத்துல ஐயா குன்றக்குடி அடிகளார், சிரவை ஆதீனம் போன்ற சில நல்ல மனிதர்கள் இருந்திருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆதீனங்களுக்கும் இந்த ஹிந்துத்துவ சங்கி கும்பல் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேலையாட்கள், பணியாட்கள், உதவியாளர்கள் அப்படின்ற பேர்ல அவர்கள் பக்கத்துல நின்று கொண்டு அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குறாங்க. ஏங்க இப்ப இந்த பகவதி லட்சுமணன் உயிருக்கு ஆபத்து, அவனை கொல்ல சதி நடக்குது அப்படின்னு பேசினார் இல்லைங்களா, இந்த பல்லக்கு விரும்பி தர்மபுர ஆதி, இந்த பகவதி லட்சுமணனுடைய குருவே வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மபுர ஆதீனம் தான். தர்மபுர ஆதீனத்துல இருந்துதான் இவன் வந்துட்டு மதுரை ஆதீனத்துக்கே வரான். இந்த தர்மபுர ஆதீனத்துடைய லட்சணம் என்னன்னு தெரியும். ஒரு ஆதீனத்தை வந்துட்டு bjp ல இருந்து அகோரம் அப்படின்ற நபர்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆதீனத்தை ஆபாச வீடியோ வைத்து ஆபாச ஆடியோ வைத்து மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தர்மபுர ஆதீனம் புகார் கொடுத்திருக்காங்க. நம்முடைய கேள்வி என்னன்னாக்கா, அப்பொழுது நம்ம எழுப்பின ஒரு விஷயம்தான், ஒரு ஆதீனத்தை ஒருத்த வந்துட்டு தவறாக மிரட்ட ஆபாச வீடியோ வச்சு மிரட்டுறானாக்கா அது ஆபாச வீடியோ எப்படி கிடைச்சது? அவங்க என்ன டீப் ஃபேக் பண்ணாங்களா என்ன? அந்த அளவுக்கு இது பண்ணிருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இந்துத்துவ கும்பல்கள் ஒவ்வொரு ஆதீனங்களுக்குள்ளேயும் ஊடுருவி தமிழர் சமய வழிபாட்டு உரிமையை பேசக்கூடிய அத்தனை ஆதீனங்களுக்குள்ளேயும் ஊடுருவி அவர்களுக்கு ஒண்ணு பணத்தாசை காட்டுறது, இல்லைன்னா பெண்ணாசை காட்டுறது, இந்த மாதிரியான கேடுகட்ட வேலைகளை செய்து கொண்டு அவர்களை தங்களுடைய வயப்படுத்தி கொண்டு அதன் மூலியமாக தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்துத்துவ அரசியலை வந்துட்டு வளர்த்தி எடுக்கிறதுக்கு இன்னொரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம குன்றக்குடி ஆதீனம்லாம் பாத்தீங்கன்னாக்கா இவர்களுடைய மதவாத அரசியலுக்கு என்னைக்கு இது பண்ண மாட்டாங்க. அவங்க பொறுத்த வரைக்கும் தமிழர் வழிபாட்டு உரிமை என்ற பேர்ல தான் அந்த மாநாட்டில் போய் கலந்துட்டா அந்த பேச்சிலே முழுசா தெரியுது. ஆனா தர்மபுர ஆதீனமும் மதுரை ஆதீனமும் அந்த கூட்டத்திலே காட்டாங்குளத்தூர் நடந்த கூட்டத்திலே பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஹிந்துத்துவ மதவாத, ஏன் இந்த ஆதீனங்கள் பேசும்போது கூட சைவம்னு பேச கிடையாது, வைணவம்னு பேச கிடையாது, ஏன் இந்துன்ற வார்த்தையை கூட பேசாம அந்த கூட்டத்துல ஹிந்து மதம் ஹிந்து மதம் சொல்லிட்டு வெளிப்படையா தெரியும் இந்துன்ற வார்த்தையை போய் இப்ப ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு வர்ற அளவுக்கு இவனுங்களுடைய அயோக்கியத்தனம் சனாதன அடிமைகளா மாறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய கேள்வி என்னன்னாக்கா, தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆதீனத்துடைய டிரைவர் செல்வகுமார் மேல மட்டும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நம்முடைய கேள்வி என்னன்னாக்கா, ஏன் மதுரை ஆதீனத்து மேல மிக கடுமையான சட்டங்களை கொண்டு வழக்கு பதிவு செய்யல அப்படின்றத தமிழ்நாடு அரசு எதற்காக இந்த மதவாதிகளோட பம்முகிறது? தமிழ்நாடு அரசு இவர்கள் மேல ஏன் வந்துட்டு நடவடிக்கை, அதாவது வந்துட்டு தமிழ்நாடு அரசு என்னதான் இந்துக்களுக்கு நல்லது செஞ்சாலும் இந்துக்களுக்குடைய உரிமையை பாதுகாக்கிறதுக்காக ஏங்க நீட்டு கொடுமையில இருந்துட்டு இடஒதுக்கீட்டுல இருந்து எல்லா விஷயம் தமிழ்நாடு அரசு திமுக அரசு வந்துட்டு என்னதான் பேசினாலும் இந்த ஹிந்துத்துவ கும்பல்கள் தமிழ்நாடு அரசு திமுகவை இந்து விரோதின்னு தான் சொல்ல போறாங்க. ஆனா சாமானிய ஏழை அடிப்படை நடுத்தர வர்க்க உழைக்கும் வர்க்க இந்துக்களுக்கு தெரியும் திமுக எந்த அளவுக்கு தங்களுக்கு நல்லது செய்யுதுன்ட்டு. அதனால இந்துக்கள் திமுகவின் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் தைரியமாக முடிவெடுக்கணும். அம்மையார் ஜெயலலிதா பார்ப்பனராக இருந்தாலும் எப்படி காஞ்சி சங்கராச்சாரிய வந்துட்டு கைது பண்ணி உள்ள தள்ளினாங்களோ அதே போல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த சில்லறைகள் bjp RSS கும்பல் உங்களை எப்பவும் இந்து மத எதிரின்னு சொல்ல போறாங்க. ஆனா ஒட்டுமொத்த இந்துக்களும் உங்களை என்னைக்குமே வந்துட்டு எதிரியா பார்க்கிற திமுகவை தங்களுடைய காவலர்களா பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா தயவு செய்து இந்த மாதிரி மதவாத கும்பல்களை வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள மதவாத அரசியலுக்கு தூபம் போட்டு மத கலவரத்தை உண்டாக்குற நோக்கத்தோட சதி பேச்சுகள் பேசக்கூடிய மதுரை ஆதீனம், தர்மபுரம் ஆதீனங்களை அந்த பதவிகள் இருந்துட்டு இறக்கி அவர்களை கைது செய்து சட்டத்தின் முன்னாடி நிறுத்தணும். அது கடுமையான சட்டங்கள்ல வந்துட்டு கைது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. குறிப்பாக அவதூறு பரப்புதல், பிரிவினை ஏற்படுத்துதல், இரு குழுவுக்கு இடையே வந்துட்டு கலவரம் உண்டாக்குதல், இரு பிரிவினரிடையே மத கலவரம் உண்டாக்குதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், இந்த மாதிரி கடுமையான சட்டங்களை வந்துட்டு உருவாக்கணும். குறிப்பாக தேச துரோக வலை, ஏன்னா கலவரங்களை உண்டாக்கி அதன் மூலியமா குளிர்காய நினைக்கின்ற தர்மபுர ஆதீனம், அந்த மதுரை ஆதீனமாக இப்பொழுது 293வது ஆதீனமா இருக்கக்கூடிய அயோக்கிய பையன் பகவதி லட்சுமணன், இவனுங்களை எல்லாம் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. குறிப்பாக நாம சொல்லிக் கொள்வது மற்ற எல்லா ஆதீன தமிழ் ஆதீனங்களுக்கும் சொல்லக்கூடியது, உங்களிடம் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்துத்துவ கும்பல்களை உடனடியாக நீங்கள் விரட்டி கொள்வது உங்களுடைய ஆதீன நலனுக்கு மிகவும் சிறந்தது. இல்லை என்றால் இந்த இவர்கள் எப்படி அந்த தர்மபுர ஆதீனத்தை ஆபாச வீடியோ எடுத்துக்கொண்டு மிரட்டினார்களோ அது போன்ற சம்பவங்கள் உங்களுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்துத்துவ கும்பலின் பண ஆசைக்கு ஆசைப்பட்டு இந்த வேலையை பண்ணிக்க. இன்னொன்னு சொல்றேன், இன்னொன்னு நான் வெளிப்படையா சொல்றேன், இந்த பகவதி லட்சுமணன் ரெண்டு குரூப் தான் கொல்லணும்னு நினைக்கும். ஒண்ணு பாஜக RSS ஆதரவு பெற்ற சங்கிகள் குரூப் பண்ணும். ஏன்னாக்கா தங்களுடைய மதவாத அரசியலுக்காக தான், அதாவது வந்துட்டு தான் நல்லா இருக்கணுன்றத தான் வளர்த்தாட்டி கோயில பலி கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி தங்களுடைய மதவாத அரசியலுக்காக ஒண்ணு இந்த பாஜக RSS கும்பலை இவர்களை தீர்த்து கட்டும். ஏன்னா அதுக்கான வேலைகளும் செய்யக்கூடியவர்கள் தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் வெளிப்படையா சொல்றேன், இந்த பகவதி லட்சுமணனை போட்டு தள்ளு முடிவு பண்ணாக்கா, அதுக்கு சதி திட்டம் தீட்டினாக்கா, இந்த ஆளுக்கு முன்னாடி மதுரையினுடைய 293வது ஆதீனமாக இளைய ஆதீனமாக முடிசூட்டி கொண்ட நித்யானந்தாவுக்கு தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நித்யானந்தா தனக்குன்னு ஒரு கைலாசான ஒரு நாட்டை உருவாக்கிட்டு போனாலும் அந்த பாலியல் வழக்க குற்றவாளியாக தேடப்படக்கூடிய அந்த அயோக்கிய பையன்தான் இப்பொழுது மதுரை ஆதீனமாக இருக்கக்கூடிய இந்த பகவதி லட்சுமணனை போட்டு தள்ளணும்னு நினைப்பான். ஏன்னாக்கா வெளிப்படையா தெரியும், 292வது ஆதீனமாக இருந்த ஐயா அருணகிரியாருக்கு எந்த அளவுக்கு இவன் வந்து பணம்ல இருந்து எல்லா விஷயத்தையும் கொடுத்த அவருடைய புத்தி பேதளித்த சமயம் அது. வயசான காலத்துல புத்தி பேதளித்த போய் இருந்த காலகட்டத்துல அவர் செய்த மிகப்பெரிய தப்பு தான் அந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான அந்த அயோக்கிய பையன் நித்யானந்தா. இன்னைக்கு ஒரு நாட்டுல வந்துட்டு ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு நபர் ஒரு நாட்டுல இருந்து தப்பிச்சு போய் இன்னொரு நாட்டை உருவாக்கிட்ட அப்படின்ற பேர்ல தனித்தீவை உருவாக்கிக்கிட்டு நான் தான் இங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய கேடுகட்ட பச்சை பொறுக்கி நித்யானந்தா வந்து கைது செய்யறதுக்கு துப்பு கேட்ட இந்த நரேந்திர அரசு கிட்டத்தட்ட 2 சிறுமிகள் மேல கைய வைத்துதான் அவன் வந்துட்டு மாட்டிக்கிட்டான். குஜராத்ல போக்சோ வழக்குல கைது செய்து விசாரிக்கப்பட வேண்டிய அந்த குற்றவாளி, அயோக்கிய பாலியல் குற்றவாளி நித்யானந்தாவை கைது செய்து கோர்ட்ல நிறுத்தி விசாரணை மேற்கொள்றது துப்பு கேட்ட நரேந்திர அரசு அவங்கிட்ட ஹெச் ராஜா மூலியமா பணத்தை பொட்டி வாங்கிட்டாங்கன்னு எல்லாம் வெளிப்படை. ஏங்க வெளிப்படையா தெரியுங்க அர்ஜுன் சம்பத் நித்யானந்தாக்கு எந்த அளவுக்கு இந்த மதுரை ஆதீன விஷயத்துல எந்த அளவுக்கு அயோக்கியத்தனம் பண்ண. ஆனா அதுக்கப்புறமே பொட்டி வாங்கினதுக்கு அப்புறமேட்டு இந்த அர்ஜுன் சம்பத் போன்ற நபர்கள்லாம் இப்ப வந்துட்டு இது பேசியிருக்காங்க. பகவதி லட்சுமணன் வந்துட்டு குற்றம் சாட்டினோடனே அர்ஜுன் சம்பத்துல பொங்கி எழுதுற, ஐயோ எங்க ஆதீனத்தை கொல்ல, ஐயோ அந்த பகவதி லட்சுமணன் கொல்ல பார்க்கணும், அது நிச்சயமாக நித்யானந்தாவா தான் இருப்பான். நித்யானந்தாவை பாஜக RSS சங்கி கும்பலா தான் இருக்குமே தவிர வேற யாருமே வந்துட்டு அந்த ஆளை போட்டு தர, ஏன்னா சில்லற பையன் அவனையெல்லாம் எவனும் வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா வெளிப்படையா சொல்றேன், இதே வந்துட்டு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்தவரோ யாராவது ஒருத்தர் வந்துட்டு எங்களை மதுரை ஆதீனம் கொல்ல முயற்சிக்குதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்கனாக்கா இந்நேரம் தமிழ்நாடு அரசு கம்மன் இருந்திருக்குமா? அவர்களை கைது செய்திருக்குமா இருக்காதா? ஏன் வந்துட்டு காவல்துறை வந்துட்டு இந்த அளவுக்கு வெத்தலை போக்கு பிடிச்சிட்டு இருக்கீங்க? இப்போ திமுக அரசு சொல்றோம், திமுக வந்துட்டு பாத்தீங்கன்னா பாஜக RSS சங்கி கும்பல் தான் உங்களை இந்துக்களின் எதிரியாக காட்டிக் கொள்கிறார்கள். ஆனா நடுத்தர சாமானிய ஏழை இந்துக்கள்ல இருந்து எல்லாரும் உழைக்கும் இந்துக்கள் எல்லாருமே திமுகவுக்கு ஆதரவா இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு நாள் ஓட்டுகள் வருது. அதனால இந்த மாதிரி சில்லறைகளுடைய பேச்சுக்களுக்கு கடிவாளம் போட வேண்டிய அவசியம் இருக்கு. இப்பொழுது இந்த மதுரை ஆதீனம், ஏன்னா இன்னைக்கு டைஃபி வந்துட்டு மதுரையில வந்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இனிமே கம்ப்ளைண்ட் இதாகும். 293வது மதுரை ஆதீனம் சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த பகவதி லட்சுமணனை கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கூட கைது செய்யலாம், தப்பே இல்லை. அவனை கைது செய்தாதான் மத கலவரத்தை தூண்டு விதத்தை பேசக்கூடிய எல்லாத்துக்கும் பயம் வரும். இதை செய்தே ஆக வேண்டிய கட்டாயம் தமிழ்நாடு போலீஸுக்கு இருக்குது. இல்லைன்னா தமிழ்நாடு அரசு, ஏன்னா இதே பகவதி லட்சுமணன் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆளுக்கு மே மாசம் வந்தாலே இந்த பிரச்சனை நினைக்கிறேன். மண்டை வெயில் வந்து மண்டை குழம்பி போய் இதே மாதிரி மே 2022 மே மாசம் இதே மாதிரிதான் இந்த பகவதி லட்சுமணன் என்ன சொல்லிருக்கான், என்ன கொல்ல சதி நடக்குது. இப்பவும் அதே மாதிரிதான். டே உயிருக்கு பயந்தவன ஏன்டா ஆதீனத்துக்கு வரீங்க? ஆதீனங்கள்ன்றது எந்த ஒரு பற்றற்ற நிலை, ஆன்மீகத்துல துறவரத்துல இருக்கணும், பற்றற்ற நிலையில இருக்கணும். தான் உயிர் மேல எந்த ஒரு, ஆனா உயிர் மேல ஆசை, திங்கிற உழைக்காம சோறு திங்கணும், அதுக்கு அங்க போய் உக்காந்துக்கிட்டு அந்த காலத்துக்கு பெரியவர்கள் உங்களுக்கு பணத்தை கொடுத்து சொத்துக்களை கொடுத்து வச்சுக்கணும். அந்த சொத்தை பராமரிச்சுட்டு போறதை விட்டுவிட்டு ஏதோ வேலை வேலைக்கு நீங்க உழைக்கவே தேவையில்ல, வேலை வேலைக்கு பாதாம் முந்திரியோட உங்களுக்கு திங்கிறதுக்கு வந்துடுது இல்ல. அப்புறம் அதை பொத்திக்கிட்டு தின்னுட்டு ஒரு வாரத்துல உக்காந்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு நாலு தமிழர்களுடைய சமய வழிபாட்டு உரிமைக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுன்னு அதை விட்டுவிட்டு திங்கிற பாதாமும் பிஸ்தாவும் கொடுக்கிற கொழுப்புல வாய் கொழுப்புல இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களே தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதா எங்களுக்கு கவலையா இருக்குது. தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த 293வது மதுரை ஆதீனமாக இருக்கக்கூடிய பகவதி லட்சுமணனை கைது செய்து துருவி துருவி விசாரிக்க வேணும். ஏன்னா இவனுங்களுக்கு பின்னாடி இவனுங்க என்னென்ன சதி திட்டங்கள் வந்துட்டு இவனுங்க மூலியமா பாஜக RSS சங்கி கும்பல் வந்துட்டு தமிழ்நாட்டுல உருவாக்கி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்க தோழர்களே. இந்த விஷயத்துல அடுத்து என்ன நடக்குது என்பதை குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.